Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெருமாளுக்கு திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறமா தழுகை போட்ட வீடியோ தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வியாழக்கிழமை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அப்படியே பெருமாளுக்கு தழுகையை வந்து போட்டாச்சு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டு வாசலில் சின்னதாக கோலம் மட்டும் போட்டுட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதே மாதிரி வியாழக்கிழமைன்றதுனால வாராகி அம்மனுக்கு பாலபிஷேகம்லாம் பண்ணி அவங்களுக்குமே வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோடும் வந்து பண்ணியிருப்பேன், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நம்மளோட சேனலில். அதே மாதிரி வியாழக்கிழமை பாபாவுக்கு ரொம்பவே விசேஷமான நாள் அப்படின்றதுனால பாபாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் வந்து பண்ணி அவருக்குமே வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன். நிஜமாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றி இப்படி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டது அவ்வளோ வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே திருப்பதி போயிட்டு வரேன் அப்படின்னா பெருமாளுக்கு தழுகை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அடுத்த வேலையே பண்ணுறதுக்கு வந்து ஓடும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பண்ணி முடிச்சிட்டேன்னா ஏதோ ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி என் மனசுக்கு அவ்வளோ வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பூஜையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நேராக வந்து கிச்சனுக்கு வந்து போயாச்சு. எப்போவுமே தழுகை பண்ண போகிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமிக்கு ஏதாவது பிரசாதம்லாம் வச்சு படைச்சி தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, காலையிலே சாதம் வடிச்சிட்டு சாம்பார் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். எப்போவுமே பெருமாளுக்கு தழுகை போடும்போது வந்து சக்கரை பொங்கல் வந்து கண்டிப்பாக செய்வேன். வடை பாயசமும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு அப்பளம் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு என்னென்னா காலையில் வந்து தேவேஷ் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து சாமி கும்பிட்டுடணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா அவனை விட்டுட்டு சாமி கும்பிட்டனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அவருமே சீக்கிரமாக ஆஃபீஸ் வந்து போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் கிச்சனுக்கே வந்து வர ஆரம்பித்தேன். எப்போவுமே சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்னும் போது உப்பு காரம் எதுவுமே வந்து பார்க்க முடியாது. தேவேஷ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுக்கும்போது எதுவுமே பார்த்து வந்து செய்யலை. சரி சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சைடு அந்த வேலை அவசர அவசரமாக வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதே டைமில் ஸ்ரதன் வந்து எந்திரிச்சிட்டான். அவனையும் பார்த்துட்டு தேவேஷ்க்கு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துட்டு என்னோட காலையில் அன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வந்து போச்சு. நல்லபடியாக பெருமாளுக்கு தழுகை போட்டு முடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட மனசில் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி பெருமாளுக்கு தழுகை போடும்போது கொஞ்சமாக வெள்ளை சாதம் எடுத்து அதில் தயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூடவே வாழைப்பழம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து வைப்பாங்க. ஆக்சுவலாக நானுமே அந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் வாழைப்பழம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அது வந்து பெருசாக வந்து தெரியவே இல்லை.
ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன் பெருமாளுக்கு தழுகை போட்ட வீடியோ. அப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பெருமாளுக்கு தழுகை போடுறது அப்படின்னா இது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நானுமே அதை வந்து பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு வந்து தெரியல. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வடை தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஒரு தடவை வந்து சொல்லியிருந்தாங்க எப்போவுமே சாமிக்கு படைக்கும் போது பருப்பு வடை வந்து செய்யக்கூடாது, உளுந்து வடை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்தே நான் எப்போவுமே சாமிக்கு வந்து உளுந்த வடை தான் வந்து செய்வேன். நீங்களும் இப்படி தான் சாமிக்கு படைக்கும் போது உளுந்த வடை செய்வீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. சமையல் வேலை எல்லாமே ஒரு சைடு ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது சரி சாமிக்கு பூவெல்லாம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். அன்னைக்கு வாராகி அம்மனுக்கும் பாபாவுக்கும் கீழே வச்சு அபிஷேகம்லாம் பண்ணி அப்படியே சிம்பிளாக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் வந்து அன்றைக்கி ஏற்ற முடியல. நம்ம ஏன்னா பெருமாளுக்கு தழுகை போடும்போது ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து விட்டுட்டேன். இந்த பெருமாள் வந்து அம்மா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க திருப்பதியிலேருந்து. அவரை வச்சு தான் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா தழுகை வந்து செய்ய போகிறேன். வழக்கம் போல் நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டு குத்து விளக்கும் ஒரு வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கும் வச்சாச்சு. இதை வச்சு தான் இன்றைக்கி சாமி வந்து கும்பிட போகிறேன். பெருமாளுக்கு எப்போவுமே துளசி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால துளசி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி வீட்டில் இருந்த ரோஸ் வந்து இருந்துச்சு, முன்னாடியே வாங்கிட்டு வந்திருந்தது. அதையுமே வச்சு பெருமாளுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே வந்து சிம்பிளாக தான் வந்து பூஜை வந்து பண்ணுறதுக்காக டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே தேவேஷ்க்கு ஸ்கூலுக்கு தேவையானது எல்லாமே வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிட்டேன். அன்றைக்கி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எயிட் டுவெண்ட்டிக்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. தேவேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சு தான் வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியிருந்தேன். அது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இல்லைனா அவன் ஈவினிங் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும், அவன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அவனுக்கு பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. பெருமாளுக்கு வந்து படையல் போடுறதுக்காக வாழை இலை தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலாக முன்னாடி நாளே பிளான் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி தழுகை போட்டுடணும்னு சொல்லிட்டு, என்னால் வந்து பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது முன்னாடி நாள் வாங்கிட்டு வந்திருந்த இலை தான், கொஞ்சம் பழுப்பாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் அதில் தான் வந்து செஞ்சுருந்தேன். காலையில் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் வைப்போம்னு சொல்லி சக்கரை பொங்கல் வச்சாச்சு. இதில் தான் வந்து தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாழைப்பழம் மிக்ஸ் பண்ணி வடை கூட சேர்ப்பாங்க. அதனால் நான் வடை வந்து இந்த தடவை ஆட் பண்ணல, அப்படியே தான் வந்து வச்சுருக்கேன். சாதமும் அதுக்கப்புறம் சாம்பாரும் வந்து வச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன், அதுவும் தான் வந்து எடுத்து வச்சாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தேன் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையுமே வந்து எடுத்து வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை, பாயசம் எல்லாமே வச்சு சாமிக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நாங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் சாமி கும்பிடுவோம். நானுமே ரொம்ப சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். இதுவுமே கரெக்டாக அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் ரொம்ப மன நிறைவாக வந்து சாமி வந்து கும்பிட்டதில் எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷம். இதெல்லாம் செஞ்சாதான் வந்து சாமி ஏற்றுக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடும்போது எனக்கு பர்சனலாக ஏதோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் நான் பெருமாளுக்காக பண்ணுறனோ இல்லையோ, என்னோட சந்தோஷத்துக்காக நான் வந்து பெருமாளுக்கு மனசார வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக அதை பெருமாள் ஏற்றுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்த லட்டையும் வந்து எடுத்து வச்சாச்சு.
அதுக்கப்புறமா வாசலில் விளக்கேற்றி நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய இந்த தழுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத இனிமேல் நீங்கள் வீடியோவில் வந்து பாருங்கள். Thank you.